அரை, அறுதி, அருகை இந்த மூன்று சொற்களுக்கான வேர் சொல் என்னவாக இருக்கும்? இன்னைக்கு நம்ம TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்காக வேர் சொல் கண்டறிக அப்படின்ற தலைப்புல ஒரு மூன்று சொற்களுக்கான வேர் சொற்களை பார்க்க போறோம். அரை, இதோடைய வேர் சொல் என்னவாக இருக்கும்? நிறைய பேருடைய கணிப்பு அரைக்கு அரு என்பது வேர் சொல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இது சரியானதான் கேட்டா ஆமாம், இது சரியான வேர் சொல் தான். ஆனால் இன்னும் ஒரு வேர் சொல் இருக்கு. இந்த அரு என்ற சொல் அர் அப்படின்ற வேர் சொல்லிலிருந்து உருவானது. புரியுதுங்களா? அரு என்பது அரு என்று உருவாகி அருதான் அரையாக மாறியுள்ளது. ஆக மொத்தத்துல அரைக்கு இரண்டு வேர் சொற்கள் உண்டு. அரு என்பதும் வேர் சொல் தான், அரு என்பதும் சரியான வேர் சொல் தான். நிறைய பேருக்கு டவுட் வரலாம், ரெண்டுமே ஆப்ஷன்ல கொடுத்தா எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஆனா ரெண்டுமே ஆப்ஷன்ல கொடுக்க மாட்டாங்க. இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு சொல் தான் ஆப்ஷன்ல இருக்கும். ஓகேங்களா? அதனால அரைக்கு வேர் சொல் அரு என்பதும் சரியான வேர் சொல் தான், அரு என்பதும் சரியான வேர் சொல் தான். அடுத்ததா அறுதி. இதற்கும் ஓரளவுக்கு நம்மளால கெஸ் பண்ண முடியும். அரு என்பதே அறுதிக்கான வேர் சொல். மேல பார்த்த மாதிரி அருக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் அர். சரிங்களா? அப்போ அறுதிக்கு அரு என்பதும் வேர் சொல் தான், அரு என்பதும் வேர் சொல் தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அருகை. இதற்கு என்ன வேர் சொல்லாக இருக்கும்? இதற்கு வேர் சொல் அருகு. இதோட அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் இல்ல. அருகுக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் அரு. இதோட அவ்வளவுதானா? இல்ல. அருகு ஆல்ரெடி நம்ம ரெண்டு டைம் பார்த்துருக்கோம். அருகுக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் அரு. அப்போ அருகைக்கு அருகு என்பதும் வேர் சொல் தான், அரு என்பதும் வேர் சொல் தான், அரு என்பதும் வேர் சொல் தான். ஆக மொத்தத்துல மூன்று வேர் சொற்கள் இருக்கு அருகைக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரப்போற தேர்வுக்கு கட்டாயமாக நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.